ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஏராளமான திரைப்படங்கள் ரிலீஸ் ஆனாலும் மனசை தொட்ட படங்கள் அப்படின்னா ஒரு சில படங்கள் தான். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா கடந்த வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகி, அதாவது இந்த லாங்குவேஜ் நம்ம லாங்குவேஜ் கிடையாது, மலையாள படமாச்சே அப்படின்லாம் யோசிக்கல, தியேட்டர்ல கூட்டம் கூட்டமா வர ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையா தான் சொல்றேன், ஃபுல் ஹவுஸ்ல போயிட்டு இருக்கு. இங்க மட்டும் இல்ல, பேன் இந்தியால மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறாங்க. அதாவது என்னன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது கோடி ரூபா பட்ஜெட்ல எடுத்த இந்த படம் இன்னைக்கு பேன் இந்தியால வந்து அறுபத்தஞ்சுல இருந்து எழுபது நூறு மேல கிராஸ் ஆகி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி கலெக்ஷனான படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா lokah அப்படிங்கிற படம் தான். இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருக்கிறது டாமினிக் அருண். அண்ட் இந்த படத்துல வந்து ஸ்கிரீன் பிளே பண்ணிருக்கிறது வந்து Shanthi Balachandran and Dominic Arun. And இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறது the great actor Dulquer Salmaan. So Dulquer Salmaan வந்து இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. அப்போது இது ஒரு வித்தியாசமான கதையாக இருக்குமே அப்படின்னு சொல்லி அந்த எண்ணம் இருந்தது. ஏன்னா எப்பவுமே ஒரு ஃபிலிம் மேக்கிங்கில் நம்ம ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்டான ஸ்டோரி லைன் எடுப்பாங்க. ஒரு ரெகுலராக வர ஸ்டோரி பேட்டர்ன் இல்லாமல், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது sivakarthikeyan வந்து ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சப்போ கணா அப்படிங்கிற அந்த படம் பண்ணார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான ஒரு லைனை பொண்ணு எடுத்தார். அந்த மாதிரி வந்து இங்கே துல்கர் சல்மான் வந்து பார்த்தீங்கன்னா lokah அப்படிங்கிற படம் சாப்டர் ஒன் அப்படின்னு போட்டிருந்தது. அது என்ன lokah சாப்டர் ஒன்னு அப்படின்னு பார்க்குறப்போ இதோடைய கதை என்னவா இருக்கும் அப்படின்னப்போ எந்த விதமான இதுவும் இல்லாமல் ட்ரெய்லர் பார்த்தப்போ பெருசாக ஏதோ ஒரு டிடெக்டிவ் ஸ்டோரி மாதிரி தெரிஞ்சது. ஏன்னா வந்து இந்த இடத்துல முக்கியமான ஒரு வேடத்தில் நண்பர் சாண்டி நடிச்சிருக்கார். நமது master, dance master Sandy, super star Rajinikanth சமீபத்தில் பாராட்டினார்ல, எங்கே பாருப்பா எல்லா பார்ட்ஸும் வந்து ஒரு ஐம்பது வருஷமா வெளிச்சிட்டு இருக்கு, கொஞ்சம் பார்த்து டேக் கேர் அப்படின்னார்ல. அந்த sandy master தான் இந்த படத்துல செகண்ட் ஹாஃப்ல ஒரு மிகப்பெரிய வில்லனா வரார். செகண்ட் ஹாஃப் தான், ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கூட ரெண்டு மூணு சீன் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் செகண்ட் ஹாஃப்ல சூப்பராக இருக்கு. அவருடைய டிரான்சிஷன் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இந்த படத்தில் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வர்றாரு. போலீஸ் ஆஃபீஸர்னா மலையாளத்திலேயே பார்க்கும்போது கூட அவர் தமிழ் தான் பேசுகிறார். அந்த அந்த மாதிரி ஒரு போலீஸ் ஆஃபீஸர். ஸோ இது வந்து கதைப்படி வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கேரளா படம் சார் அப்படின்னா கூட கதை வந்து பெங்களூர்ல நடக்குது. ஸோ நல்ல ஒரு ஜாகிரபிக்கல் இது, தமிழ் பேசக்கூடிய ஒரு போலீஸ் ஆஃபீஸரு, மலையாளம் பேசக்கூடிய ஆர்டிஸ்ட்டு, இவங்க எல்லாரும் சேர்ந்து பெங்களூரில் பார்க்குறாங்க. ஸோ அந்த சுச்சுவேஷன்லேயே பெங்களூர் எம்ஜி ரோடு அது இதுன்னு தான் நிறையா சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்ன மாதிரி கதையாக இருக்கும் அப்படின்னா ஓப்பனிங் பார்க்கும்போது நமது இயக்குனர் பிரியதர்ஷனுடைய பொண்ணு kalyani priyadarshan, அவங்க வந்து இப்போ மலையாள சினிமாவில் இப்போ இதே நாளில் இன்னொரு படமும் ரிலீஸ் ஆயிருக்குது. ஓடும் குதிரா சாடும் குதிரான்னு சொல்லிட்டு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஃபகத் ஃபாசலோட நடிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ரொம்ப ஒரு ஹார்ட் த்ரோபிங் ஸ்டாராக இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட் ஷாட்டில் காமிக்கும் போது ஒரு ஃப்ளைட் விட்டு இறங்கி வர மாதிரி ஒரு ஏர்போர்ட்டில் வந்து இறங்குறாங்க. வந்தோடனே நீங்கள் உடனடியாக அவரை போய் பார்க்க போகணும் அப்படிங்கிறாங்க. போனால் இவங்க என்ன மாதிரி ஆளாக இருப்பாங்க, ஏன் இப்போ என்ன வர சொன்னார் அப்படின்னப்போ அந்த கேரக்டரை எஸ்டாப்ளிஷ் பண்ணுற மாதிரி டக்குன்னு போனால் ஒரு இடத்துல வந்து ஒருத்தர் போலி பாஸ்போர்ட்லாம் அடிச்சிட்டு இருக்காரு. இந்த போலி பாஸ்போர்ட்லாம் அடிக்கிறவர் வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டேன் உனக்காக தான் அப்படின்னு சொல்லி அந்த பாஸ்போர்ட் ரெடி பண்ணி கொடுக்கும். ஓஹோ, இவங்க இந்த மாதிரி டாலர்ஸு பவுண்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறப்போ சரி ஓகே, இவங்க ஏதோ சீரியல் கில்லர் அந்த மாதிரி சப்ஜெக்ட்டு. அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, ஐயோ அது என்ன சொல்லுவாங்க, பணம் கொடுத்து இந்த கில் பண்ணுறதுக்குன்னு சொல்லுவாங்களே, ஆ கான்ட்ராக்ட் கில்லர், கான்ட்ராக்ட் கில்லர், அவசரத்துக்கு இங்கிலீஷ் வர மாட்டேங்குது, கான்ட்ராக்ட் கில்லர். ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு சப்ஜெக்ட் போல இருக்குது அப்படின்னு நினச்சேன். அப்புறம் ஏன்னா அதில் போலீஸாக சாண்டி நடிச்சிருக்காங்க ட்ரெய்லரில் பார்த்துட்டேன். பார்த்தோன்னே சரி ஓகே இது வந்து அந்த மாதிரி சப்ஜெக்ட் தான் அப்படின்னு சொல்லி நினச்சப்போ அப்படியே ட்ராவல் ஆகுது. ஸோ கதை அப்படி ட்ராவல் ஆகுது. ட்ராவல் ஆகும்போது பார்த்தா ஒன் பர்டிகுலர் சீனில் வந்து இந்த பொண்ணு வந்து நைட் டைமில் மட்டும்தான் வெளில போகிறது அப்படின்னப்ப அது எல்லாமே கான்ட்ராக்ட் கில்லருக்கு பொருந்தும். நைட் டைம் தான், பகல் டைமில் எதுவும் பண்ணுறதில்ல, யாரையும் பார்க்கறதில்ல அப்படின்னா அந்த நியூஸ் பேப்பர்லாம் வச்சு அந்த ஜன்னல்லாம் மறைச்ச உடனே ஓ அவங்க ரொம்ப இருட்டிலேயே வாழ நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சிந்தனைகள் வந்து நமக்குள்ளே வர ஆரம்பிச்சுது. ஸோ இந்த மாதிரிலாம் வந்துகிட்டே இருக்கும்போது இந்த படத்தில் என்ன மாதிரி கதையாக இருக்கும், எதை நோக்கி கொண்டு போகிறாங்க அப்படின்னப்போ எடுத்தோன்னா ஒரு அந்த நஸ்லின்னு சொல்லிட்டு ஒரு பையன், அந்த அவன் தான் இதில் ஒரு ப்ரொட்டகனிஸ்ட் அவர் தான். அவர் வந்து ஆக்சுவலாக ஒரு எய்த்த வீட்டில் குடியிருக்கிற மாதிரியும் இந்த பொண்ணை சைட் அடிக்கிற மாதிரியும் இவங்க குடி வந்த இடத்துல, அதுக்கப்புறம் வந்து அவர் ஒரு ஹவுஸ் பார்ட்டிக்கு ஒரு கூப்பிட்ற மாதிரியும் அந்த மாதிரிலாம் சில சில சீன்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி சில சீன்லாம் பண்ணும்போது இந்த கதை வந்து ஓகே, இந்த பொண்ணு ஒரு கான்ட்ராக்ட் கில்லர்னு தெரியாமல் இந்த மாதிரி கொண்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருந்தப்ப திடீர்னு பார்த்தா அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணி போவோம், இந்த பொண்ணுக்கிட்ட ஏதோ ஒரு வித்தியாசமான ஆக்டிவிட்டி இருக்குது, எனக்கு புரியல அப்படின்னு சொல்லி இந்த பையன் சந்தேகப்பட ஆரம்பிக்கிறான். சந்தேகப்படிச்சு ஃபாலோ பண்ணி பார்த்தா அந்த பொண்ணு வந்து பொண்ணை கடத்துறாங்க ஒரு மூணு பேர். இந்த பொண்ணு ஆல்ரெடி வந்து ரெண்டு ரெண்டு ஒரு பையனை அடிச்சிருக்கு. அவன் கொஞ்சம் டென்ஷனாகி அவன் கடத்துறான். அவன் ஆல்ரெடி இந்த ஹியூமன் டிராஃபிக்கிங், அது ஒரு ஃபர்ஸ்ட் ஷாட்டில் பார்த்தா ஹியூமன் டிராஃபிக்கிங் ஒன்று காமிச்சாங்க. ஹியூமன் டிராஃபிக்கிங்கில் வந்து இப்போ நிறையா இருக்குது, நிறைய இந்த மாதிரி மிஸ்ஸிங் கேசஸ் வருது, அதெல்லாம் இந்த மாதிரி அவங்களோட ஆர்கன்ஸ்லாம் எடுத்து திருடி வித்துறாங்க. அந்த மாதிரி சில விஷயம் இருந்தோன்னா ஓஹோ கதை அதை நோக்கி போகுது. அதை நோக்கி போகும்போது தான் இந்த பொண்ணு வரப்போகுது, இது ஒரு கான்ட்ராக்ட் கில்லர், யாரோ ஒரு சம்மந்தப்பட்டவனை கொல்ல போகுது, இப்படிலாம் யோசிச்சுட்டு இருந்தேன். But it is a very very unexpected twist in the film. அந்த பொண்ணை கடத்திட்டு போகும்போது அந்த பொண்ணு பெரிய பலசாலின்னு தெரிகிற மாதிரி தெரிஞ்சுது, அதெல்லாமே தெரிஞ்சுது. பட் அந்த பொண்ணை கடத்திட்டு போகும்போது கிட்டத்தட்ட போய் சண்டை போட ஆரம்பிக்கிறப்போ ஒரு மிருகத்தை வந்து அவனுங்க கொல்லும் போது, ஒரு நாயை கொல்றதுக்கு இது பண்ணுவாங்க. நாயை கொல்லும் போது இந்த பொண்ணு டப்புன்னு ஏறி அடிச்சுட்டு கழுத்தில் அப்படி வச்சு ஒரு கடி கடிக்கும் போது வேம்பயரா மாறுதுங்க. மிரண்டு போயிட்டேன். அதுக்கு முன்னாடி ஒரு தாத்தா, ஆனால் ஸ்க்ரீன் பிளே தாங்க, அது ஸ்க்ரீன் பிளே டாமினிக் அருண் வந்து பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காப்புல. அந்த ஸ்க்ரீன் பிளேல என்னன்னா, அதுக்கு முன்னாடி ஒரு குழந்தைகிட்ட ஒரு கதை சொல்றாரு ஒரு தாத்தா.
நீலி கதை தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லி அந்த கதையை சொல்கிறாங்க. அந்த கதையை சொல்ல சொல்ல பேரலாக ரிலேட் பண்ணிட்டே வராங்க. பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்கிறாங்க அதை. அந்த மாதிரி வந்து ஒரு வேம்பயர்னு தெரிஞ்சோன்னா அப்படியே ஹீரோ மயக்கம், அவன் சும்மா ஃபாலோ பண்ணிட்டு வருவான். ஐயோ என்னாச்சு நஸ்லின்னு அதை ஃபாலோ பண்ணிட்டு வருவான். அந்த பொண்ணை ஃபாலோ பண்ண என்னதான் பண்ணுதுன்னு பார்க்கலான்னு அவன் பார்த்து பயந்து போய் என்ன அங்கங்கே தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையில நல்ல ஒரு, அதாவது என்னன்னா தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் வந்து சொல்லுவாங்க கதைகள்லாம் இல்லை சார், எல்லாம் ஒரே கதையை தான் திருப்பி திருப்பி எடுக்க வேண்டியதாக இருக்கு. ஆனால் they are searching for the story, for a new type of stories அப்படிங்களாம். அந்த வகையில் இந்த படம் வந்து இல்லை அந்த ஒரு பெரிய ஒரு கனெக்ட் ஆஃப் மூதாதையர்கள் அப்படின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பெரிய கனெக்ட் ஒன்று. அந்த கனெக்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பொண்ணுக்கு சின்ன வயசில் ஏதோ ஒன்று கடிச்சு, ஒரு ஒரு கோயிலில் போய் பார்த்து ஏதோ ஒன்று கடிச்சு அந்த பூச்சிக்கடி மாதிரி ஏதோ ஒன்று நடந்து அதுக்கப்புறம் வந்து அந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு சக்தி வந்துருச்சு. அதான் என்னன்னா இறக்காத சக்தி. இறக்காத சக்தின்னா அந்த அது ஒரு எத்தனை தடவை அது குத்தி கொன்னாலும் சுட்டு கொன்னாலும் அது சாகவே மாட்டேங்குது. அந்த மாதிரி ஒரு சக்தி வந்துருச்சு. ஆனால் அதுக்கு ஒரு வீக்னஸ் இருக்குது, அதை படத்தில் சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த வீக்னஸில் அடித்தா அந்த பொண்ணு செத்துரும், அதுதான் மேட்ரு. அப்போது இந்த பொண்ணு வந்து பார்த்தா இவர் கேட்பார், நீ வந்து வேம்பயரா, ஐயோ இந்த இந்த கதையெல்லாம் சொல்கிறாங்களே அது நீயா அப்படின்னோடனே அந்த பொண்ணு வந்து சொல்லலாம், ஆமாம் என்னால் இருபது வருஷத்துக்கு மேலே ஒரு இடத்துல இருக்க முடியாது, இடம் மாறிட்டே இருப்பேன். நான் நைன்டீன் நாட் ஃபைவ்ல அப்படின்னா நைன்டீன் நாட் ஃபைவ் அப்படின்னா ஆக்சுவலாக அந்த பொண்ணு சின்ன பொண்ணு மாதிரியே இருக்கும். ஆனால் அந்த பொண்ணு வந்து ஒரு பல ஆண்டுகளாக பல நூறு ஆண்டுகளாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு கேரக்டர். அது காரணம் என்னென்னா அது மனிதர் கிடையாது, மனிதர் குலம் கிடையாது, வேம்பயர் அப்படிங்கிறது. இது is very very new concept for South Indian cinema அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த வேம்பயர் கோஸ்ட் இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து ஆங்கிலத்தில் படமாக எடுக்கும்பொழுது நிறைய படம் பண்ணுங்க. டிராகுலா அப்படின்னு ஒரு படம் வந்தது. டிராகுலா படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அந்த வேம்பயர் வந்து கடித்து ரத்தத்தை எடுக்கிறது அப்படிங்கிறது தான் அதோட இதுவே. அது கடிச்சா அவங்களும் வேம்பயராக மாறிடுவாங்க. அந்த மாதிரி தான் அது வந்து கான்செப்ட் காமன் தான், இதுலேயும் அதே தான். பட் இந்த மாதிரியான கான்செப்ட் எடுக்கும்போது எப்பவுமே வந்து இல்லை இந்த பேய்களோ இது மாதிரி தீய சக்திகள்லாம் வந்து நம்மளை வந்து அழிக்கிறதுக்கு தான், அதுங்களுக்கு மனிதர்களை பிடிக்காது, மனிதர்கள்லேருந்து அழி அழிச்சு தான் ரத்தத்தை குடிக்கும், அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இந்த படத்தில் என்னன்னா அநியாயத்தை கண்டா பொங்குற ஒரு கேரக்டராக பேய், அது ரொம்ப நல்லா இருந்தது. சி பி அதாவது அந்த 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 பேய் கேரக்டரை வந்து அந்த வேம்பயர் கேரக்டரை வந்து ஒரு ப்ரொட்டகனிஸ்டாக காமிச்சா எப்படி இருக்கும்? ஸோ அவங்க வந்து she safe guarding, அவங்க தான் சேஃப் பண்ணுறாங்க, அவங்க ஒரு நல்ல எண்ணம் படைச்சவங்க, அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு காரணத்துக்காக தான் இதை பண்ணுறாங்க, இல்லைன்னா அவங்க பாட்டுக்கு நார்மலாக எல்லா மனிதர்கள் போட நடமாடிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். அப்போ அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணும்போது இதில் நடித்த அந்த சின்ன சின்ன பசங்க நஸ்லினோட சேர்ந்து ரெண்டு பேர் நடிச்சிருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து டாக்டர் படிக்கிறதுக்காக நஸ்ரீனும் அவனுடைய ஃப்ரெண்டு ஹையர் ஸ்டடீஸ் பண்ணுறாங்க, அவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருப்பான். அவங்க எல்லாரும் வந்து ஒரு ரூமில் தங்கியிருப்பாங்க. அந்த ரூமுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த பொண்ணு ஹீரோயின் தங்கியிருக்கும். ஸோ அங்கேருந்து தான் அந்த கதை ஆரம்பிக்கும். ஸோ அவங்களுடைய அந்த டீனேஜ் பார்ட்டிஸு, வீட்டில் பார்ட்டி ப பண்ணுறது, மியூசிக்கு, அதுக்கப்புறம் வந்து அதுலேயும் கொஞ்சம் ட்ரக்ஸ் எல்லாம் காமிச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. அது இந்த மாதிரி வந்து சில விஷயங்கள்லாம் காமிக்கிறாங்க. பட் இதில் சாண்டியோட ரோல் என்ன அப்படின்னா, Sandy to be appreciated more because Sandy வந்து ஒரு டான்ஸ் மாஸ்டர். இது வந்து பிருந்தா மாஸ்டர், கலா மாஸ்டர் இவங்கள்ட்டெல்லாம் வந்து நிறைய கோரியோகிராஃபிஸ் வந்து அசோசியேட் பண்ணிட்டு இருந்தாப்புல. அதுக்கப்புறம் வந்து சாண்டியை தனியாக கோரியோகிராஃப் பண்ண ஆரம்பிச்சாப்புல. இப்போ நம்ம கூலியில் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், கூலியில் வந்து சாண்டி தான் கோரியோகிராஃபி. ஸோ ஒரு மிகச்சிறந்த சிறப்பான ஒரு கோரியோகிராஃபர் சாண்டி. பட் சாண்டியோட இன்னொரு சைடு ஒரு ப்ளஸ் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம் தெரிஞ்சது வந்து லியோ படத்தில் அந்த காட்சி, அந்த ரெஸ்டாரண்ட் காட்சிகள். அந்த ரெஸ்டாரண்ட் காட்சிகளில் வந்து கரெக்டாக சாண்டி பார்க்குற அந்த பார்வை வந்து பயங்கரமாக இருக்கும். ஸோ I பவருங்கிறது சாதாரணம் கிடையாது ஒரு வில்லனாக நடிக்கிறதுக்கு. ஸோ இதில் ஃபஸ்ட்டு சீன்லேயே சாண்டி வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸராக வரும்போது என்ன என்ன இந்த பக்கம் எதுக்கு வந்த அப்படின்னு கேட்குறப்பே பயமாக இருக்குது. ஆக்சுவலாக அந்த வில்லன் கேரக்டரை, அதாவது ஒரு நெகட்டிவ் ஷேடு உள்ள ஒரு கேரக்டர், ஆனால் நல்லவர். அந்த படத்தில் சொல்லுவாங்க, அவர் டீ டோட்லருங்க, தம்மு கிடையாது, தண்ணி கிடையாது, எதுவுமே கிடையாது, அவர் டீ டோட்லர் அப்படின்னுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டரை சாண்டி வந்து இதில் ஏற்று நடிச்சிருப்பாப்புல. Amazing performance. சொல்லப்போனால் ஒரு ப்ரொட்டகனிஸ்ட் இருக்கும்போது ஆன்டகனிஸ்ட், அதாவது வில்லனாக இருக்கக்கூடியவங்க எப்படி அதை பர்ஃபார்ம் பண்ணால் இந்த ப்ரொட்டகனிஸ்டோடைய அந்த கிராஃப் ஏறும் அப்படின்னு ஒன்று இருக்குது. யாருக்கு யார் வில்லன் அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்போ அந்த கிராஃப் ஏறுறது அப்படின்னா இந்த பக்கம் சாண்டி தான். சாண்டியோட பர்ஃபார்மன்ஸ்லேயே அந்த கிராஃப் ஏறுது. இந்த பக்கம் வந்து அந்த கேரக்டர் சந்திரா அப்படிங்கிற கேரக்டர் தான் ஹீரோயின் பேர். அந்த சந்திரா கேரக்டர் ஏறுறதுக்கு காரணமே வந்து சாண்டி தான். சாண்டி, அப்புறம் நமது ஜார்ஜ், அது நம்முடைய மிமிக்ரி பாய்ஸ் ஜார்ஜ், மாரி படத்தில் நடிச்சிருப்பாப்புல, அவரும் வந்து ஜார்ஜ். ஸோ அவர் வந்து இந்த படத்தில் ஒரு சூப்பரான ஒரு ரோல் பண்ணியிருக்காரு. சாண்டியோடைய இது பண்ணுற மாதிரி அந்த டானுடைய கேங்கில் இருக்கிற மாதிரி, அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மலையாள படம், ஆனால் இந்த ஆர்டிஸ்ட் எல்லாருமே தமிழ்லேயே பேசியிருக்காங்க, டப்பிங் மாதிரி தெரில. இவங்க எல்லாரும் லிப்ஸிங்கே வந்து தமிழில் தான் இருக்கு. ஸோ அந்த மாதிரி, அதாவது Tamil family getting to Bangalore அந்த மாதிரி. ஸோ இவர் வந்து சாண்டி வந்து ஒரு கேரக்டராக வந்து பெண்களே வெறுக்கிற மாதிரியான ஒரு கேரக்டர். எனக்கு இந்த ஊர் பொண்ணுங்களே பிடிக்கல, எனக்கு வேற எங்கேயாவது பொண்ணு பாரு, நான் கல்யாணம் வேணாம்லாம் சொல்ல அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்க ஒரு கேரக்டர். ஆனால் அந்த கேரக்டருக்கு இந்த பொண்ணை பார்த்தோன்னா ஒரு விஷயம், என்ன இவ்வளோ வீரமாக இருக்கா, இவ்வளோ பயங்கரமாக ஆக்ரோஷப்படுறா அப்படின்னு அவருக்கும் ஒரு க்ளூவே கிடையாது. இவ வந்து ஒரு வேம்பேங்கிற ஒரு க்ளூவே கிடையாது. ஆனால் அதில் ஒரு ரெண்டு மூணு ஷாட்டெல்லாம் ஒரு ப்ரில்லியண்ட்டாக எடுத்திருந்தாங்க. அந்த ஷாட் பார்க்குறது. சி சினிமாங்கிறது நம்ம ஒரு விஷுவலாக பார்க்கும்போது வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்மளை பிரமிக்க வைக்குது அப்படிங்கிறது தான். அந்த பிரமிப்பை வந்து lokah படம் வந்து கொண்டு வந்துடுச்சு. அதனால தான் வந்து lokah படம் வந்து இன்னைக்கு எல்லார் மனதையும் கவர்ந்து வேற ஒரு லெவலில் ஓடிட்டு இருக்குது. இந்த படத்தை பற்றி நீங்கள் எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, டோட்டல் இண்டஸ்ட்ரி பேசுகிறாங்க, மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் என்னங்க இப்படி ஒரு படமா, இப்படி ஒரு படம், அதாவது வந்து ஒருத்தர் சொன்னார், ஒரு ரிவ்யூவில் ஒருத்தர் சும்மா பப்ளிக் ரிவ்யூவில் ஒருத்தர் சொன்னார், நான் ஏதோ சும்மா வந்தாங்க வந்தானே சும்மா லோக்கான ஒரு படம் வருது சரி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தேன், நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு படம் அப்படின்னார். எனக்கு அப்போ என்ன அப்படி ஒரு வித்தியாசமாக இருக்கா. ஸோ எனக்கும் வந்து அந்த சஸ்பென்ஸ், சி சினிமாவில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்த ஒரு விஷயம் என்னன்னா சஸ்பென்ஸ் தான். அதனால தான் அந்த ஃபஸ்ட்டு மூணு நாள் ரிலீஸ் ஆன போய் படம் பாருங்க படம் பாருங்கன்னு எது சொல்கிறேன்னா, அது வரைக்கும் அந்த படத்தை பற்றி யாரும் பேச வேணாம்னு நான் நினைக்கிறேன். நானே பாருங்க, நீங்கள் என்ன திங்கக்கிழமை இன்னைக்கு தான் சொல்லியிருக்கேன், வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆன படம் நான் போய் பார்த்ததுக்கப்புறம், ஏன்னா இப்போ நிறைய பேர் சொல்லிட்டாங்க அது வந்து ஒரு வேம்பயர் ஸ்டோரின்னு, அது நான் பார்த்த சர்ப்ரைஸை சொல்கிறேன். ஏன்னா நான் அதை ஃபஸ்ட்டாக சொல்கிறதுக்கு தயாராக இல்லை அது ஒரு வேம்பயர் ஸ்டோரி அப்படின்னு. பட் ரொம்ப ரொம்ப அருமையாக டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் டொவினோ தாமஸ் வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு, பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ரொம்ப சில் கேரக்டர் அது, ஒரு மியூசிஷியன் மாதிரி ஒரு கேரக்டர் ஒன்று. அந்த அந்த கேரக்டரும் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் காட்சியில் ஒரு கேமியோ அப்பியரன்ஸில் வராரு அந்த ஆர்டிஸ்ட், அது அவருக்கே தனி சிறப்பு. அவர் வந்தார், கலக்கலாக இருந்தது. ஸோ இந்த சாப்டர் ஒன்னு சொன்னதுக்கான ரீசன் என்னன்னா, மைட் பி இது ஒரு தனி உலகம், இது இந்த உலகம் வந்து ஒரு பேரலல் வேர்ல்டு மாதிரி, இது ஒரு தனி உலகம். இந்த உலகத்தில் நிறைய பேர் இந்த மாதிரி இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே அந்த மாதிரி வந்து வேம்பயர்ஸ் மாதிரி சில விஷயங்கள், அவங்க தான் வேம்பயர்ஸ் எல்லாம் அவங்க மக்களோட மக்களாக கலந்துருக்கிறாங்க. அதில் சில பேர் வந்து இந்த மாதிரி அநியாயத்தை தட்டி கேட்கறதுக்காக அந்த மாதிரி ஒரு கேரக்டராக. பட் இதுலேயும் வந்து ஒரு விஷயம் பண்ணியிருந்தாங்க. அது என்னன்னா, அந்த ஒரு ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரி காமிக்கும் போது, ராஜாவை பற்றி காமிக்கும் போது, ராஜாவுடைய கோயிலுக்கு யாரும் வந்து வேற யாரும் வரக்கூடாது, மற்ற மக்கள் வரக்கூடாது, அதான் ஒடுக்கப்பட்ட மக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த ராஜா சொல்கிறதும், அதுக்கப்புறம் அது தெரியாமல் போய் ஒரு குழந்தை அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள்லேருந்து ஒரு குழந்தை போய் அதுலேருந்து ஒரு முத்து எடுத்துகிட்டு வந்து தன்னுடைய சாமியில் வைக்கிறதும், அந்த மாதிரி சில விஷயங்கள் நடந்து அதனால தான் இந்த பிரச்சனை வர ஆரம்பிச்சுது. அங்கேருந்து ராஜாவுக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை வந்தது, ராஜா அவங்க அப்பா அம்மா கொண்டாங்க, இந்த மாதிரி ஒரு flashback. And making wise was amazing, amazing making. And அதுலேயும் வந்து சி ஒரு ஒரு ஆர்டிஸ்ட், ஒரு க ஒரு பெரிய ஹீரோயினா இன்னைக்கு அடுத்த ஒரு பெரிய ஹார்ட் த்ரோபா வந்துட்டு இருக்கக்கூடிய kalyani priyadarshan வந்து இந்த மாதிரி ஒரு படம் பண்ண அக்செப்ட் பண்ணதுக்கு உண்மையிலே ஹேட்ஸ் ஆஃப் டு ஹர். ஏன்னா நம்மளை கோரமாக காமிச்சிக்க விரும்ப மாட்டாங்க. இது ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். நமது மைக் மோகன் அவர்கள் சிரிச்சா அவ்வளோ அழகாக இருக்கும், நல்ல ரொமான்டிக் படங்கள், நல்ல நல்ல படங்கள், நிறைய வெற்றி படங்கள், இந்த மாதிரி நிறைய கொடுத்துட்டு இருந்தார். திடீர்னு ஒரு தடவை என்ன பண்ணா, உருவம் அப்படின்னு ஒரு படம் பண்ணார். அந்த படத்தில் ஒரு பே வருவார்.
அது வந்து மக்களால் ஏற்றுக்க முடியல. அதுக்கப்புறமே அவருக்கு வந்து ஒரு டவுன் கெரியர் ஃபால். அதுக்கப்புறம் நிறைய படங்களே பண்ணல அவர். ஸோ அந்த ஒரு கெரியர் ஃபால்னே சொல்லலாம். ஸோ அது வந்து kalyani priyadarshan வந்து பார்த்தீங்கன்னா அட் அ டைமில் she has release அந்த டூ ஃபிலிம்ஸ், ஓடும் குதிரா சாடும் குதிராவும் வந்து ஃபகத் ஃபாசிலோட kalyani priyadarshan நடிச்சிருக்கிறாங்க. இதுலேயும் kalyani priyadarshan நடிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு வேற மாதிரி ஸ்டோரி. பட் இது ஒரு ஒரு அமேசிங்கான திங் என்னன்னா, சினிமா சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பர்டிகுலர் ஆர்டிஸ்ட் ரெண்டு டிஃப்ரெண்ட் எக்ஸ்ட்ரீம்ல நடிச்சு ரெண்டு படங்களும் அட் அ டைம்ல ரிலீஸ் ஆகுறது இருக்குல்ல, அது ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். ஸோ மறக்காம மிஸ் பண்ணாம நீங்க வந்து definitely it's a very good entertainment movie. Lokah மேக்கிங்காக இருக்கட்டும், அதில் வரக்கூடிய காட்சி அமைப்புகளாக இருக்கட்டும், சாண்டியோடைய நடிப்பாக இருக்கட்டும், சாண்டி வந்து அந்த செகண்ட் ஹாஃப்ல நடித்த விதம், டயலாக் டெலிவரி, நடக்கிறது, see being a dance master physics சொல்ல தேவையில்ல, அழகாக மெயின்டைன் பண்ணுவாப்புல. ஸோ அந்த வகையில் வந்து அந்த போலீஸ் ஆஃபீஸராக இருந்து நிற்கிறது, பார்க்கறது, பேசுறதுன்னு இருக்குல்ல, அமேசிங்காக இருந்தது. I think Sandy can do more better. இன்னும் நிறையா பண்ணலாம், இன்னும் நிறையா கதாபாத்திரங்கள் பண்ணலாம், வேற மாதிரி ஒரு வில்லன் கேரக்டராக பண்ணலாம். சாண்டிக்கு வந்து ஒரு ஒரு அதர் ஃபேஸ் ஆஃப் லைஃப் இருக்குன்னு சொல்லலாம். சரி, சாண்டி வந்து ஒரு மாஸ்டராகவே நம்ம பார்த்து பார்த்து பழக்கப்பட்டோம். டான்ஸில் வருவார், அங்கங்கே ஆடுவார், டெலிவிஷன் ஷோவில் பார்க்குறோம் அப்படின்னு. பட் சாண்டி வந்து இந்த படத்து மூலியமா சொல்லப்போனால் லியோவில் ஆரம்பிச்சார், பட் இந்த படத்து மூலியமா வேற ஒரு லெவலுக்கு போவார் அப்படின்னு நினைக்கிறேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அவருக்கு ஒரு தனி ஒரு இடம் இருக்கும். சரி, ஒரு பர்ஃபார்மராக பார்க்கணும். எல்லாருமே வந்து ஒரு கமர்ஷியல் ஹீரோ டான்ஸ் ஆடுறாரு, ஃபைட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஒரு பர்ஃபார்மராக, அவர் ஒரு பர்ஃபார்மராக இந்த படத்தில் சூப்பர் டூப்பராக பண்ணியிருக்காரு. Really really I appreciate Sandy. அதுவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்க விஷயம், தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் வந்து அங்கே போயிட்டு கேரளாவில் போய் நடித்து பேர் வாங்குறதுன்னு ஒன்று இருக்குது. அந்த பேரை சாண்டி வாங்கியிருக்கார். அவ்வளோ சீக்கிரத்தில் மற்றவங்க யாரும் பாராட்ட மாட்டாங்க. நாம் நிறைய பேரை பாராட்டுவோம். நாம் ஃபகத் ஃபாசில் வந்தாலும் பாராட்டுவோம், இவர் அது என்னது சோபின் சாகிர் வந்தாலும் பாராட்டுவோம். ஆனால் இங்கேருந்து அங்கே போனவங்களும் அவ்வளோ சீக்கிரம் பாராட்டுவாங்களான்னு தெரியாது, அவ்வளோ பெரிய இடத்துக்கு கொண்டு போவாங்களான்னு தெரியாது. போஸ்டரே வந்து ஈக்குவலி ஷேர்டில் வந்து இந்த பக்கம் சாண்டி, இந்த பக்கம் நஸ்ரீன், நடுவில் வந்து அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. இன்ஸ்பைட் ஆஃப் இந்த படத்தில் டொவினோ தாமஸ் இருக்காரு, அப்புறம் ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸில் ஒரு முக்கியமான ஆர்டிஸ்ட் இருக்காரு, இன்னொரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸில் அப்படி ஒரு ஷார்ட்ல ஒருத்தர் இருக்கார். ஸோ இவங்கெல்லாம் எதுக்கு காமிச்சிருக்காங்கன்னா, இவங்கெல்லாம் பின்னாடி அடுத்த பார்ட்டில் வருவாங்க லெவலுக்கு காமிச்சிருக்கிறாங்க. So really really it is a very nice film. Lokah ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபிலிம். என்னப்பா இது தமிழ் சினிமா பார்க்குறோம், இது பார்க்குறோம், இது பார்த்தா போர் அடிக்குது, எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு பிக் ட்ரீட்டாக இருக்கும். ஒரு பயமுறுத்துகிற மாதிரியான காமிக்கலான ஒரு எல்லாம் கலந்த ஒரு திரைப்படமாக இருக்கு. மைட் பி இது ஒரு புதிய யூனிவர்ஸை கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். Definitely Lokah will be a very very important and different kind of universe for South Indian cinema. இப்போவே இந்த படம் பேன் இண்டியாவில் வெற்றிங்கிறாங்க. இன்னும் எந்த அளவுக்கு ரீச் ஆக போகுது அப்படின்னு பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்க. thiraikural like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.